பிரதமர் modi அவர்கள் பிறப்பால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அல்ல, அவர் பிற்காலத்திலே பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக மாற்றப்பட்டார். பெட்ரோல் டீசல் அப்போது என்ன விலை இருந்தது, இப்போது என்ன விலையில் விற்கிறது? இப்போது உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. முனிசிபாலிட்டிகளில் திமுக அதிக இடங்களை பிடிக்கும் என்பது எங்கள் கணிப்பின் முடிவு. தமிழ்நாடு வேறு மாதிரியாக நினைக்கும், ஆந்திரா வேறு மாதிரியாக நினைக்கும், நமக்கெல்லாம் நன்கு தெரிந்ததுதான். உத்தரப்பிரதேச அரசியல் இங்கு இருக்கிறவர்களுக்கு புரியாது. எனவே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான சர்வே என்பதே வந்து அது சாத்தியமில்லாத ஒன்று என்பதுதான் என் கருத்து. இவர்கள் ரிசல்ட் எரர் மைக்ரோ லெவல் தொகுதி வாரியாக ஐந்து சதவீதம் என்கிறார்கள். அது ஒரு எஸ்கேப் ரூட் தான், தப்பித்துக் கொள்ளும் வழிதான். சர்வே முடிவுகள் சரியாக வராவிட்டால் தப்பித்துக் கொள்வதற்கான வழி. நாங்கள் முன்பே சொல்லி இருக்கிறோம் ஐந்து சதவீதம் எரர் வரும் என்று. வணக்கம். தான் ஒரு ஏழை தாயின் மகன், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன், ஓபிசி, இதெல்லாம் வந்து பிரதமர் modi அடிக்கடி கூறுகிற ஒரு விஷயம். ஒரிசாவிலே இந்த நடைபயணம் போகிற rahulgandhi ஒரு விஷயத்தை போட்டு உடைத்தார். பிரதமர் modi அவர்கள் பிறப்பால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அல்ல, அவர் பிற்காலத்திலே பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக மாற்றப்பட்டார் என்பது அவரது குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு என்று வைக்கலாம், அல்லது ஒரு பேரணியிலே கூறப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லலாம். உடனடியாக பாரதிய ஜனதா கொதித்து எழுந்தது. இல்லை, பிரதமர் வந்து பிறப்பால் வந்து பிற்படுத்தப்பட்டவர், அதாவது வருகிற தேர்தலில் பிற்படுத்தப்பட்ட ஓட்டு வங்கி, அது போக ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இவையெல்லாம் மிகுந்த முக்கியத்துவம் பெற இருக்கின்றன. அந்த முக்கியத்துவத்தை குறைப்பதற்காகத்தான் அயோத்தி ராமர் கோவில் திறப்பை வந்து பாரதிய ஜனதா பிரமாதப்படுத்துகிறது. பொதுவாகவே ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா சித்தாந்தம் இந்து ஓட்டு வங்கி என்பது ஒன்றுபட்டது, அதற்குள் ஜாதிகளை கொண்டு வந்தால் அந்த ஓட்டு வங்கி பிளவுபடும் அபாயம் இருக்கிறது. எனவே ஜாதி வாரியாக அரசியல் பேசக்கூடாது. இது பாரதிய ஜனதாவின் சித்தாந்தம். பீகார் மாநிலத்தில் இந்த நிலவரம் வேறு. அங்கு முதலிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிதிஷ்குமார் அறிவித்து விட்டு, அப்போது அவர் இந்தியா கூட்டணியில் இருந்தார். அதற்கு பிறகு எழுபத்தைந்து சதவீதம் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஒதுக்கீடையும் அதிகரித்து விட்டு பிறகு மீண்டும் பாரதிய ஜனதா பக்கம் வந்து விட்டார். இப்போது பாரதிய ஜனதா அதிலே என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு அகில இந்திய அரசியலிலே modi அவர்கள் ஓபிசியா இல்லையா என்கிற பிரச்சனையை வந்து rahulgandhi கிளப்பினார். இதன் உண்மைத்தன்மை என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் வந்து இந்த ஓபிசி என்கிற வார்த்தை அகில இந்தியாவிலே புழக்கத்துக்கு வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே, அதாவது முத்தையா முதலியார் கம்யூனல் ஜிஓ என்று சொல்வார்கள், முத்தையா முதலியார் வகுப்பு வாரி இட ஒதுக்கீட்டு ஆணை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை, பிராமணர் பிராமணர் அல்லாதோர், இந்த ரெண்டு வகுப்புகள் தான் அப்போது. பத்திரப்பதிவு துறையிலே வந்து முத்தையா முதலியார் நீதி கட்சி ஆட்சி காலத்திலே, அதாவது வெள்ளைக்கார கவர்னர் இருந்த போது அவர் ஒரு அமைச்சர், பெரிய அதிகாரம் எல்லாம் கிடையாது. தனது துறையில் மட்டும் அவர் இதை அமல்படுத்தினார். அப்போது பெரிய குறைபாடு என்னவென்றால், பிராமணர்கள் அவர்கள் எண்ணிக்கைக்கு சம்பந்தம் இல்லாத வகையில் அரசு பதவிகளை பெரிய அளவுக்கு ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள் என்பது குறைபாடு. தந்தை பெரியார் போன்றவர்கள் இதை வைத்து பெரிய அளவுக்கான போராட்டங்களை எல்லாம் நடத்தி வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பது அந்த காலகட்டம். பெரியார் உடனே அதை வரவேற்று இதை வந்து எல்லாவற்றுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டும், அப்போது தமிழ்நாடு என்பது இல்லை. அப்போது இருந்தது ஒரிசா முதல் கன்னியாகுமரி வரைக்குமான பரந்து விரிந்த நிலப்பகுதி, இன்றைய தென்னகம். இன்னும் சொல்ல போனால் அது அன்றைய மதராஸ் பிராவின்ஸ், மதராஸ் மாகாணம். நான் பள்ளி காலகட்டத்திலே வரும்போது மதராஸ் மாகாணம் மட்டும்தான், மொழிவாரி மாநில பிரிப்பு நடக்கவில்லை. இந்தியாவின் மொத்த மாகாணங்களின் எண்ணிக்கை பதிமூணு பதினாலு என்றுதான் நாங்கள் படித்தோம். அவ்வளவு பெரிய ஒரு நிலப்பரப்பிலே ஒரு பத்திரப்பதிவுத்துறை, அதுக்கு வந்து ஒரிசா முதல் கன்னியாகுமரி வரைக்குமான ஒரு இட ஒதுக்கீட்டு முறையை அன்றைய அமைச்சர் முத்தையா முதலியார் அறிமுகப்படுத்தி பெரியார் பாராட்டி அது முழுமையாக எல்லா துறைகளுக்கும் அமல்படுத்தப்பட்டது. அது சுதந்திரத்துக்கு முன்பே இன்றைய தமிழ்நாடு இருக்கிற அன்றைய மதராஸ் மாகாணத்தில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வந்துவிட்டது. இன்றைய இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் கிளாஸ் பேஸ்ட், அதாவது ஜாதி வாரி அல்ல, வகுப்பு வாரி. அதற்கு பிறகு பல்வேறு மாறுதல்கள், மொழிவாரி மாநில பிரிப்பு, மதராஸ் மாநிலம், அண்ணா தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. நமக்கெல்லாம் இது இடஒதுக்கீடு, அதன் கொள்கைகள், இவை எல்லாமே நமக்கு வந்து இத்தனை ஆண்டுகளாக அறிமுகம், பழகி போன ஒரு விஷயம். வட இந்தியாவில் இது இல்லை. மண்டல் கமிஷன் மட்டும்தான் முதல் முதலில் இப்படியான இடஒதுக்கீட்டை பரிந்துரை செய்தது. அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரை அமல்படுத்தப்படாமல் அப்படியே கிடப்பில் இருந்தது. வி பி சிங் பிரதமரான பிறகு அதை அமல்படுத்தினார். அதற்கு பிறகுதான் இந்த ஓபிசி என்கிற வார்த்தை பிரயோகம் வட இந்திய அரசியலிலே பிரபலமானது. பீகார் அரசியலிலே இபிசி, அதாவது எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ், இப்படி இதில் பிரிவுகள் இருக்கின்றன.
இப்படியான சூழ்நிலையில் பிரதமர் modi அவர் பிறக்கும் போது பிற்படுத்த வகுப்பிலே பிறக்கவில்லை. இது rahulgandhiயின் குற்றச்சாட்டு. அது உண்மைதான். என்ன காரணம் என்றால், அன்றைய காலகட்டத்திலே, அதாவது பிரதமர் modi அவர்கள் பிறந்த காலகட்டத்திலே அவர் பிறந்த அந்த குறிப்பிட்ட வகுப்பு அல்லது ஜாதி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பதற்கு வழி இல்லை. அதற்கு பிறகு குஜராத் மாநில அரசு, அதாவது congress அரசு தான், அந்த அரசு பல்வேறு பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள், பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் பல்வேறு ஜாதிகளை சேர்ப்பதற்கான முயற்சியை எடுத்தது. அதிலே ஒன்று இந்த வகுப்பு காஞ்சி என்று சொல்வார்கள். modi என்பது ஒரு பொது பெயர். இது குறித்த அவதூறு வழக்கு rahulgandhi மீது நடந்து அதில் தகுதி இழப்பு வந்ததும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது கர்நாடகாவிலே அவர் பேரணியில் பேசிய பேச்சுக்காக எழுந்த அவதூறு வழக்கு. சுப்ரீம் கோர்ட்டிலே அது இப்போது தடையாகிவிட்டது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் மீண்டும் இந்த பிரச்சனை வந்து அகில இந்திய அரசியலின் மைய பகுதிக்கு வந்திருக்கிறது. rahulgandhi பொய் சொல்கிறார், அவர் எப்போதும் போல அவரது பொய் இப்போது வெளிப்பட்டிருக்கிறது என்று தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர்கள் கூறுகிறார்கள். modi அந்த வகுப்பை சார்ந்த சங்கங்கள் rahulgandhi கூறுவது தவறு, பிரதமர் modi வந்து பிறப்பால் பிற்படுத்தப்பட்டவர் என்று கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் வந்து பிறப்பால் பிற்படுத்தப்பட்டவர் அல்ல. காரணம், பின் பிற்கால கட்டத்திலே தான் குஜராத் மாநில அரசு பரிந்துரை செய்து அதற்கு பிறகு மத்திய பாரதிய ஜனதா அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் காலகட்டத்திலே வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது மத்திய பாரதிய ஜனதா அரசு அதற்கான ஆணையை பிறப்பிக்கிறது. rahulgandhi கூறியது இதுதான், modi பிறப்பால் பிற்படுத்தப்பட்டவர் அல்ல. பிற்காலகட்டத்திலே பாரதிய ஜனதா அரசு அதற்கான அரசாணையை வெளியிட்டது. அது வந்து ஃபேக்சுவலி கரெக்ட். என்ன விஷயம் என்றால், அரசாணை வெளியிட்ட பிறகுதான் பட்டியலில் வந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே modi அவர்கள் பிறந்த அந்த ஜாதி சேர்க்கப்பட்டது. எனவே அது தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் காலகட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து குஜராத் மாநில அரசியலிலே modiயின் முன்னேற்றம். ஆக இப்போது modi நான் பிறப்பால் வந்து ஏழை தாய்க்கு பிறந்தவன், பிறப்பால் பிற்படுத்தப்பட்டவன் என்று கூறுவது தவறு. பொதுவாக தமிழ்நாட்டிலும் அப்படி நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு ஜாதிகள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தங்களை சேர்த்துக் கொள்வதற்காக பல முயற்சிகளை எடுத்து காமராஜர் ஆட்சி காலத்திலே, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், கலைஞர் ஆட்சி காலத்தில் பட்டியல் மாற்றம் பெற்றிருப்பார்கள். அது சகஜம்தான். ஆனால் பிறப்பால் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்க முடியாது. காலப்போக்கிலே ஒரு இருபது வருடம் கழித்து முப்பது வருடம் கழித்து காலப்போக்கிலே சேர்ந்திருப்பார்கள்.
எனவே இதிலே rahulgandhi பொய் கூறினார், rahulgandhiயின் பொய் வெளிப்பட்டு விட்டது என்று பாரதிய ஜனதா கூறுவது அது ஏற்புடையது அல்ல. அதே நேரத்திலே பிரதமர் அவர்கள் எப்போதுமே தான் ஒரு ஏழை, தான் வந்து இந்த நாட்டின் காவல்காரன், இந்த நாட்டின் ஓபிசி பிரிவின் பிரதிநிதி, இப்படியான ஒரு கிளைம்ஸ் தான் அவர் தொடர்ந்து வைக்கிறார். அது வந்து தவறு. பாரதிய ஜனதா வட இந்தியாவிலே மேட்டுக்குடி கட்சியாகத்தான் இருந்தது. சமீப காலமாக அதில் பல்வேறு ஜாதிகளின் ஆதிக்கம் இருக்கிறது. அது இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லா கட்சியிலும் இருக்கிற மாதிரி தான். ஜாதியை வைத்து அரசியல் பண்ணக்கூடாது என்கிற முடிவை தானே அவர்கள் எடுக்க வேண்டும். இந்து ஓட்டு வங்கி அது ஒரே ஓட்டு வங்கி என்று சொல்பவர்கள் மீண்டும் எதற்கு இந்த ஜாதி கிளாசிபிகேஷனுக்குள் வர வேண்டும்? அப்படி என்றால் அந்த ஓட்டு வங்கியை அறுவடை செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா நினைக்கிறது. அந்த நினைப்பு பல ரூபங்களிலே வெளிப்படுகிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஒயிட் பேப்பர், பத்து வருட யூபிஏ ஆட்சியிலே நடந்த அவலங்கள்னு ஒரு வெள்ளை அறிக்கை பார்லிமெண்டில் வாசிக்கிறார். வெள்ளை அறிக்கையின் முழுமையாக படித்து பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முந்தைய பத்து வருடம், அதாவது பத்து வருடம் கழித்து இப்போது அந்த வெள்ளை அறிக்கை வந்து என்ன பயன் இருக்கிறது? பொருளாதார சீர்கேடு என்றால் இந்திய ரூபாயின் மதிப்பே வீழ்ந்து விட்டது என்று நிர்மலா சீதாராமன் கூறுகிறார். பத்து வருடத்திற்கு முன்பு, அதாவது bjp ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு டாலர் வாங்குவதென்றால் எவ்வளவு இந்திய ரூபாயை செலவழிக்க வேண்டும், இப்போது என்ன நிலைமை, இது அனைவருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இப்போது எண்பது ரூபாய்க்கு மேல். ஒரு காலகட்டத்தில் அது அறுபது ரூபாய்க்கு கீழ். ஆக ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. பாரதிய ஜனதா ஆட்சியிலும் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. சாதாரண சமையல் கேஸ் விலை யூபிஏ ரெண்டு ஆட்சி முடிவிலே என்ன விலை இருந்தது, இப்போது என்ன விலை விற்கிறது? பெட்ரோல் டீசல் அப்போது என்ன விலை இருந்தது, இப்போது என்ன விலையில் விற்கிறது? சாதாரண ஜனங்களுக்கான ஒப்பீடு என்பது இதுதான். அன்றாட வாழ்க்கை செலவு என்பது அதிகரித்திருக்கிறதா இல்லையா? அனைவருமே மனசாட்சியை தொட்டு பதில் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடையில் எல்லா செலவுகளும் அதிகரித்திருக்கின்றன. அது ஒரு வகையில் அப்படித்தான் இருக்கும், அது இயற்கையும் கூட. ஆனால் அது வந்து ஒரு அரசின் பொருளாதார வீழ்ச்சிக்கு அடித்தளம், பொருளாதார வீழ்ச்சியை காட்டுகிறது. நாங்கள் பொருளாதாரத்தை மீட்டெடுத்திருக்கிறோம் என்று பத்து வருடம் கழித்து பார்லிமெண்டிலே பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வெள்ளை அறிக்கையை வைப்பதிலே என்ன அர்த்தம்? ஏனென்றால் பார்லிமெண்ட் முடிந்து விடுகிறது, யாராலும் பதில் சொல்ல முடியாது. அதற்கு போட்டியாக கருப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது congress கட்சி. இப்படி இரண்டு தரப்பும் வந்து போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற அதே வேளையிலே நேற்றைக்கு ஒரு பெரிய கருத்து கணிப்பு, சி ஓட்டர் கருத்து கணிப்பு. சி ஓட்டர் என்பது ஒரு சோசியோ எக்கனாமிக் சர்வே நிறுவனம்.
அவர்கள் வந்து ஒரு கண்டினியூஸ் ட்ரெண்ட் அனாலிசிஸ் என்று சொல்லப்படுகிற தொடர்ந்து வந்து நாட்டு மக்களின் நாடி துடிப்பு என்ன என்பதை ஆய்ந்து அதை வந்து கருத்து கணிப்புகளாக வெளியிடுகிறார்கள். வியாபாரம் தான் அது, பிசினஸ். இந்தியா டுடே பத்திரிகை அவர்களை வந்து தேர்தல் கருத்து கணிப்புக்கு பயன்படுத்திக் கொள்கிறது. அதிலே அவர்கள் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு, பாரதிய ஜனதா முன்னூறு இடங்களை பெறும், தமிழ்நாட்டில் திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களை பெறும். பிற மாநிலங்கள், பல்வேறு மாநிலங்களையும் அவர்கள் கருத்து கணிப்பிலே சேர்த்திருக்கிறார்கள். கருத்து கணிப்புகளை பற்றி எனக்கு பல மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. காரணம் வந்து, நாங்கள் கருத்து கணிப்பு துவங்கும் போது, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் முதல் கருத்து கணிப்பு நான் தான் நடத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முனிசிபல் தேர்தல், எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்து ஆட்சி நடந்து கொண்டிருந்த நேரம். இப்போது உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. முனிசிபாலிட்டிகளில் திமுக அதிக இடங்களை பிடிக்கும் என்பது எங்கள் கணிப்பின் முடிவு. கம்ப்யூட்டர் இல்லாத காலம். நேரடியாக களத்திற்கு சென்று கருத்துக்களை கேட்டு அவற்றை பதிவு செய்து மீண்டும் அலுவலகத்துக்கு கொண்டு வந்து ரொம்ப லெபோரியஸ் ஒர்க்கு. ஆனால் அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சரியாக இருந்தது. அப்போது அதிமுக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, திமுக தயங்கியது. ஆனால் வந்து முடிவிலே வந்து எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே வந்து திமுக முனிசிபல் தேர்தலில் வெற்றி பெற்றது. வரலாறு. இதற்கு முன்னதாக நான் வந்து அமெரிக்காவிலே வந்து சிஃபாலஜி என்று சொல்லப்படுகிற தேர்தல் விஞ்ஞானம் எனது பாடத்திட்டத்தில் இது ஒன்று. ஜேர்னலிசம் பயிலும் போது அந்த பாடத்திட்டத்தில் இது ஒன்று. அதிலே வந்து பல்வேறு கருத்து கணிப்பு முறைகள் சொல்லி தருவார்கள். கியூப்ஸ்லா என்கிற ஒரு முறை ரொம்ப பாப்புலர். அதாவது ஒரு கருத்து கணிப்பு என்பது நாம் சதவீதத்தின் அடிப்படையிலே ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறோம். ஆனால் மக்களுக்கு வந்து அது எண்ணிக்கை இடங்களின் அடிப்படையிலே இருக்க வேண்டும். அதாவது முப்பது சதவீதம் ஆதரவு என்று சொல்வதும் முன்னூறு இடங்கள் கிடைக்கும் என்று சொல்வதும் வேறு வேறு. அப்படி என்றால் சதவீதத்தை இடங்களாக மாற்றுவது ஜனநாயகத்தில் எப்படி? இந்த கேள்விக்கான விடை என்பது கியூப்லா. சதவீதத்தை இடங்களாக மாற்றுவது இரண்டே இரண்டு கட்சி கொண்ட ஜனநாயகத்தில் கியூப்லா மூலமாக மாற்றலாம். அதாவது அறுபதுக்கு நாற்பது என்று ஆதரவு சதவீதம் பிரிந்தால் சீட்டுகள் அறுபது இன்று அறுபது இன்று அறுபது, நாற்பது இன்று நாற்பது இன்று நாற்பது மும்மடங்காக பிரியும். இது வந்து ரெண்டு கட்சி ஜனநாயகத்தில் மட்டும்தான் சாத்தியம். இந்தியா மாதிரியான ஏராளமான கட்சி ஜனநாயகத்தில் இது சாத்தியம் அல்ல. அதாவது ஆதரவு சதவீதத்தை நாம் சொல்லிவிடலாமே தவிர அதன் மூலமாக கிடைக்கும் சீட்டுகள் அவற்றின் எண்ணிக்கையை சொல்லும் போது பிழை ஏற்படுகிறது. தொடர்ந்து நாம் எல்லா கருத்து கணிப்புகளையும் அதை பார்க்கலாம். காரணம் இதுதான்.
ரெண்டு கட்சியாக இருந்தால் மிகச் சரியாக துல்லியமாகவே சொல்லிவிடலாம். பல கட்சிகளாக இருக்கும்போது கடைசி நேரம் வரைக்கும் தேர்தல் உடன்பாடு, கூட்டணி, தொகுதி பங்கீடு எல்லாவற்றிலும் மாறுதல் ஏற்படுகிறது. எனவேதான் நம்மால் அதை சரியாக துல்லியமாக தெரிவிக்க முடியவில்லை, தோராயமாக தெரிவிக்கலாம். அப்படி என்றால் பாரதிய ஜனதா என்கிற கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன சதவீத ஆதரவு இருக்கிறதோ கிட்டத்தட்ட அந்த சதவீத ஆதரவில் சில மாநிலங்களிலும், அதை விட குறைவான அளவு ஆதரவில் சில மாநிலங்களிலும், அதை விட கொஞ்சம் அதிகமான அளவு ஆதரவு சில மாநிலங்களிலும் இருக்கிறது. இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் நாடு முழுமைக்குமான ஒரு சர்வே என்பது ரொம்ப கடினம். தமிழ்நாடு வேறு மாதிரியாக நினைக்கும், ஆந்திரா வேறு மாதிரியாக நினைக்கும், நமக்கெல்லாம் நன்கு தெரிந்ததுதான். உத்தரப்பிரதேச அரசியல் இங்கு இருக்கிறவர்களுக்கு புரியாது. எனவே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான சர்வே என்பதே வந்து அது சாத்தியமில்லாத ஒன்று என்பதுதான் என் கருத்து. என்றாலும் இந்த சோசியோ எக்கனாமிக் சர்வே எடுக்கிற நிறுவனங்கள் இவர்கள் வந்து பொதுவாக சமூக பொருளாதார சர்வேக்கள் மூலமாக பிற நிறுவனங்களுக்கு, நுகர்பொருள் நிறுவனங்களுக்கு ஆலோசகர்களாக இருக்கிறார்கள். வியாபாரம் பணியாற்றுகிறார், சம்பளம் வாங்கி கொண்டு, ஊதியம் பெற்றுக்கொண்டு. ஆனால் அது சாத்தியம். காரணம், நுகர்தல் வந்து இந்தியா முழுவதும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரியான எண்ணெய் வகைகள் அல்லது ஒரே மாதிரியான வாசனை பொருட்கள் அல்லது உணவுப் பொருட்கள் இந்தியா முழுவதும் சாத்தியம். எனவே அந்த சோசியோ எக்கனாமிக் சர்வே வந்து எடுப்பதற்கு பல நிறுவனங்கள் இருக்கின்றன. சி ஓட்டர் அதில் ஒன்று. அதே மெத்தடாலஜி அரசியலுக்கு பொருந்துமா என்பதிலே எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தேகம் உண்டு. காரணம், இந்தியா வந்து தேசங்களின் தேசம், அரசியல் ரீதியாக பல்வேறு நிலைப்பாடுகள் இங்கு இருக்கின்றன. எனவே பாரதிய ஜனதா முன்னூறு இடங்களை பெறும் என்று சொல்வதிலே இருக்கிற ஒரு சிக்கல். பிரதமர் முன்னூற்றி எழுபது எளிதாக பெறுவோம் என்கிறார். சென்ற முறை கிட்டத்தட்ட முன்னூறு. அப்படி என்றால் முன்னூறிலிருந்து ஐம்பது குறைய வாய்ப்பு உண்டு, இருநூற்றி ஐம்பது. முன்னூறிலிருந்து ஐம்பது கூட வாய்ப்பு உண்டு, முன்னூற்றி ஐம்பது. இப்படித்தான் நாம் வந்து இதை ஒரு அளவுகோலாக கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஆதரவு சதவீதம் நேஷனல் ஆவரேஜ் முப்பத்தைந்து முதல் நாற்பது சதவீதம். நாற்பது சதவீதத்திற்கு மேல் நாற்பத்தோரு சதவீதம் ஒரு அணியால் வாங்க முடிந்தால் பாரதிய ஜனதா தோற்று போகும். இதுதான் நிதர்சனம். அப்படியான அணியை உருவாக்குகிற முயற்சி தான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணிக்குள் பல குழப்பங்கள் இருக்கின்றன, அதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. அசாம் மாநிலத்தில் கூட நேற்றைக்கு ஆம் ஆத்மி அவர்களது வேட்பாளர்கள் மூன்று பேர் பட்டியலை அறிவித்து விட்டது. ஆனால் அங்கு அவர்களுக்கு ஒரு தொகுதி தான் தருவதாக பேச்சு.
உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி அவர்களது வேட்பாளர் பட்டியலை முன்பே அறிவித்து விட்டது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற இன்னொரு கட்சி ஆர்எல்டி அதை மீண்டும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு இழுக்க முயற்சிக்கிறார்கள். மன்னிக்கவும், இது இப்படி தொடர்ந்து கொண்டு போகிற ஒரு விஷயம்தான். தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் வரைக்கும் இந்த நிலைமை இருக்கும். எனவே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு வருகிற கருத்து கணிப்புகள் சரியாக இருக்கும். ஆனால் அதிலே பல தடைகள் இருக்கின்றன. வாக்குப்பதிவு முடிந்த பிறகு எக்ஸிட் போல் அது ஓரளவுக்கு சரியாக இருக்கும். வாக்குப்பதிவு தேதி தொடங்கிய பிறகு கருத்து கணிப்புகள் முடி முடிவுகளை வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணையம் பல கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது, தடைகளை வைத்திருக்கிறது. எனவே இப்போது வருகிற இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பூதாகரப்படுத்தப்படுகின்றன, பிரம்மாண்டப்படுத்தப்படுகின்றன. மேலும் இதில் பயன்படுத்தப்படுகிற அல்காரிதம், அல்காரிதம் என்பது ஒரு கணக்கீட்டு முறை என்று எளிமையாக சொல்லலாம், கணினி கணக்கீட்டு முறை. இந்த அல்காரிதம் எப்போதுமே இந்த மாதிரியான நிறுவனங்கள் ப்ரொப்ரைட்டரியாக வைத்திருக்கிறார்கள். அதாவது அந்த அல்காரிதத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் ஏராளமான பொருட்செலவு செய்திருப்பார்கள். எனவே வேறு யாரும் பயன்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக அதை அவர்கள் அவர்களது ரகசியமாக வைத்திருப்பார்கள். அவர்கள் கம்பெனிக்கு மட்டுமே உரிமையானது. ஆனால் தேர்தல் முடிவுகளை கணிக்கிற அல்லது அரசியல் முடிவுகளை கணிக்கிற ஒரு நிறுவனத்தின் அல்காரிதம் ஓப்பன் சோர்ஸாக இருக்க வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களின் கருத்து. அப்போதுதான் வேறு டேட்டா எக்ஸ்பர்ட்டுகள், புள்ளி விவர நிபுணர்கள், எங்களை போன்றவர்கள் அதற்குள் போய் அதில் இருக்கிற பிழைகளையோ அல்லது தவறுகளையோ அல்லது அது சரியாக இருந்தால் சரி என்றோ கூற முடியும். இப்போது இந்த சி ஓட்டர் அல்காரிதத்துக்குள் நம்மால் போக முடியாது. காரணம், அது ரகசியம், காபந்து செய்யப்பட்டது. எனவே அந்த அல்காரிதம் உண்மையிலேயே சரியானது தானா, அதுல வேறு ஏதாவது மறைக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இருக்கிறதா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சுருக்கமாக அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், முன்னூறு இடங்கள் பாரதிய ஜனதா, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் திமுக. இந்த ரெண்டிலுமே பிழைகள் இருப்பதற்கு வாய்ப்பு வரும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் திமுக போன முறை தேர்தலிலே வாங்கிய ஐம்பத்தி மூன்று சதவீதத்தை விட இந்த முறை வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு சதவீதம் குறைவாக வாங்கி இருக்கிறது, அதாவது ஆதரவு நிலைப்பாட்டில். அப்படி என்றால் என்டிஏ என்று ஒரு பதினைந்து சதவீதம் காட்டியிருக்கிறார்கள். என்டிஏ கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று யாருக்குமே தெரியாது. bjp என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் bjp தனியாக பதினைந்து சதவீதம், எதிரணி என்று ஒரு முப்பத்தி எட்டு சதவீதம் சொல்கிறார்கள். Error margin, micro level error margin அஞ்சு சதவீதம். அந்த மைக்ரோ லெவல் எரர் மார்ஜின் என்றால் ஒவ்வொரு தொகுதியிலும் உதாரணமாக ஒரு தொகுதியில் பாரதிய ஜனதா ஆதரவோடு திரு டிடிவி தினகரன் போட்டியிடுவதாக வைத்துக் கொண்டால் அந்த தொகுதியின் எரர் மார்ஜின் ஐந்து சதவீதம். ஓபிஎஸ் மகன் போட்டியிடுவதாக வைத்துக் கொண்டால் அந்த தொகுதியின் எரர் மார்ஜின் ஐந்து சதவீதம். சேலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆதரவாளர் போட்டியிடுவதாக வைத்துக் கொண்டால் அதிலே ஐந்து சதவீதம். இப்படி தருமபுரி, இப்படி ஒவ்வொரு இதையும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நமது சராசரியாக வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசமே மூணு சதவீதம் தான். ஐந்து சதவீதம் எரர் மார்ஜின் என்றால் அது மிக மிக அதிகம். சாம்பிளிங் எரர் தான் ரெண்டு சதவீதம் என்று முன்பு நாங்கள் வைத்திருப்போம். இவர்கள் ரிசல்ட் எரர் மைக்ரோ லெவல் தொகுதி வாரியாக ஐந்து சதவீதம் என்கிறார்கள். அது ஒரு எஸ்கேப் ரூட் தான், தப்பித்துக் கொள்ளும் வழிதான். சர்வே முடிவுகள் சரியாக வராவிட்டால் தப்பித்துக் கொள்வதற்கான வழி. நாங்கள் முன்பே சொல்லி இருக்கிறோம் ஐந்து சதவீத எரர் வரும் என்று. உதாரணமாக திமுக முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது வெற்றி பெறாமல் முப்பது தான் வெற்றி பெற்றால் எரர் மார்ஜின் ஒன்பது ஒன்பது சீட் அதில் போய்விட்டது என்பார்கள். ஆக ஒட்டுமொத்தத்திலே இந்த சர்வேக்கள் ஏதாவது ஒரு வகையில் பிரம்மாண்டப்படுத்த ஒரு ஊடக செய்தியாகத்தான் உதவுகின்றனவே தவிர உடனடியான கள நிலவரத்தை காட்டாது. இந்தியா கூட்டணிக்கு இதுல ஒரு செய்தி இருக்கிறது, என்னவென்றால் ஒற்றுமைப்படுங்கள் என்கிற செய்தி தான். நீங்கள் ஆளாளுக்கு அறிக்கைகள், ஆளாளுக்கு வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டுக் கொண்டிருந்தீர்கள் என்றால் பாரதிய ஜனதா என்கிற பொது எதிரியை வீழ்த்துவதற்கு உங்களால் முடியாது. பாரதிய ஜனதாவை இருநூற்றி ஐம்பதுக்கும் கீழ் நீங்கள் கொண்டு வர வேண்டும். இருநூற்றி ஐம்பது வந்தால் கூட பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. என்ன காரணம் என்றால் ஒரிசா மாதிரியான மாநிலங்கள் ஆதரவு தரும். இப்போதே ஒரிசா மாநிலத்தின் ஆளுங்கட்சி, அதுவும் குறிப்பாக முதலமைச்சரின் ஒரு தனிப்பட்ட பேரன்புக்கு பாத்திரமாக இருக்கிற தமிழ்நாட்டு ஐஏஎஸ், அவர் இப்போது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து விட்டார் திரு பாண்டியன், அவர் என்ன சொல்கிறார்? கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், அதிலே வந்து நரேந்திர modi அவர்களும் நவீன் பட்நாயக் ஒரிசா முதலமைச்சர் அவர்களும் ஒரே கருத்தை உடையவர்கள் என்று சொல்கிறார். எனவே அது பாரதிய ஜனதா பக்கம் ஒரு சாய்வு இருக்கிறது. எனவே ஒரிசா மாதிரியான மாநிலங்களில் யார் வெற்றி பெற்றாலும் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து வெஸ்ட் பெங்கால், கேரளா மாதிரியான மாநிலங்களில் யார் வெற்றி பெற்றாலும் பாரதிய ஜனதாவுக்கு எதிர்ப்பாக இருக்கும். இப்படியான ஒரு கள நிலவரம் இருக்கும்போது இப்போதைக்கு இந்த கணிப்பு முடிவுகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மறைமுக பாடம் வந்து ஒற்றுமைப்படுங்கள் என்பது இந்தியா கூட்டணி. ஆக தேர்தல் பரபரப்பு என்பது துவங்கிவிட்டது. அடுத்தடுத்து வருகிற செய்திகளை வைத்து அடுத்தடுத்த வீடியோக்களில் கருத்துக்களை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.